பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. வீராபுரம் ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சிருக்குது. இது ஒரு புஞ்சை இடங்க. இது ஒரு புஞ்சை இடம், அருமையான சைட்டு. மலைப்பகுதியை ஒட்டி தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், நம்ம சைட்டு பக்கத்தில் ஒரு மலை ஒன்று இருக்குது. அருமையான சைட்டு. பவுண்ட்ரி பாருங்கள், ஒரே ஸ்கொயர் தான் வருது. இதில் வந்து ஒரு ஷெட்டு ஒன்று வருது, ஃப்ரீ இபி சர்வீஸ் வருதுங்க. இங்கே பாருங்கள், கிணறு இதுதான் வளமான கிணறு. இங்கே பாருங்கள், இது நல்ல வளமான கிணறுங்க. இது இது இந்த நான்கு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டுக்கு இதுதான் இந்த கிணறு தாங்க சப்ளை பண்ணுது. இங்கே தண்ணீர் பிரச்சனைகள் கிடையாது. இங்கேருந்து சைட்லேருந்து ஒரு நானூறு அடியில் வந்து ஏரி இருக்குது. அதனால் தண்ணீர் பிரச்சனை கிடையாதுங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எள், வேர்க்கடலை, நெல் தான் வந்து விவசாயம் செஞ்சிட்ருக்காங்க. அருமையான சைட்டு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து நான்கு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஸ்கொயராக தாங்க வருது. பெண்டு கிண்டு கிடையாது. நல்ல வளமான கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாட்டு பண்ணை கம்பெனி வச்சுருக்காங்க. இதில் வந்து மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. நம்ம வந்தவாசி டு காஞ்சிபுரம் போகிற அந்த ஸ்டேட் ஹைவேலேருந்து நமக்கு மூன்று கிலோமீட்டர் தான் உட்புறமாக சைட்டு வருது. அந்த மூன்று கிலோமீட்ரு உட்புறமாக வரும்போது அந்த ரோடு வந்து ஸ்ட்ரைட்டாக போயிட்டு ஆர்னி ரோட்டில் வந்து ஜாயிண்ட் ஆகும். அந்த அந்த பைபாஸ்லேருந்து நமக்கு முந்நூறு மூன்று கிலோமீட்டர் உட்புறமாக வரும்போது பாதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேஅவுட் வழி வரும். அதுக்கு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வழி எல்லா லேண்டுக்கும் அதுதான் வழி. அந்த லேண்டு வழியாக தான் நமக்கு ஆப்போசிட்டில் இந்த ரோடு வழியாக நமக்கு வந்து ஜாயிண்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இன்னொரு லேஅவுட் வந்து ஜாயிண்ட் ஆகும்போது பக்கத்தில் ஒரு துண்டு வந்து கிளம்புற வரப்பு மேலே தான் வழி வரணுங்க. இது அந்த புறம்போக்கு வழியில் வரும்போது நமக்கு வந்து சைட்டில் ஸ்ட்ரைட்டாக வந்து ஜாயிண்ட் ஆகுது. இது விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாங்க. இது இது ஒரு புஞ்சை இடம், கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. நம்ம சைட்லேருந்து வந்தவாசி ஐந்தே கிலோமீட்டர் தான் வரும். காஞ்சிபுரம் முப்பது கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். செங்கல்பட்டு நாற்பது கிலோமீட்டர் வரும். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு எண்பத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற மாதிரிங்க. இந்த நெல்லுலாம் வந்து நம்ம பவுண்ட்ரியில் தான் வரும். ஒரே ஸ்கொயருங்க. நான்கு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. உங்களுக்கு வந்து புறம்போக்கு வழிப்பாதை வந்து மண் பாதை வழி தான் வந்து ஜாயிண்ட் ஆகுது. அதனால் நான்கு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா. இது ஒரு புஞ்சை இடங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று விற்று தரோங்க. ஒரு அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூப்பிட்டு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா வந்து பேசிக்கலாங்க. இது ஒரு இடம் இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. நான்கு ஏக்கர் பதினஞ்சு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை பதினஞ்சாயிரங்க. அருமையான சைட்டுங்க. பைபாஸ்லேருந்து மூன்றே கிலோமீட்டர் தான் வருது. நமக்கு சைட்டு வந்து ஜாயிண்ட் ஆகுது. ஒன்று புறம்போக்கு வழி வருது, ஒன்று வந்து லேஅவுட் வழி வந்து ஜாயிண்ட் ஆகும்போது ஒரு துண்டு வந்து நமக்கு வழி இல்லை, வரப்பு மேலே தான் வந்து வரணும். நெல் வேர்க்கடலாம் எடுத்துன்னு போகிறதுக்கு வந்து அந்த புறம்போக்கு வழியில் தான் வந்து டிராக்டர் எல்லாமே வந்து அறப்பறக்கிற வண்டி எல்லாமே அது வழியாக தான் வந்து செல்லுது. எல்லா நிலத்துக்கும் அதாங்க வழி. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.